ஹலோ ஹலோ, எங்கே இருக்குன்னு தெரியுதா? கொழும்பு விஹாரமாதேவி பார்க்குன்னு சொல்லுவாங்க, விக்டோரியா பார்க்குன்னு நாங்கள் சொல்லுவோம். இன்றைக்கு விக்டோரியா பார்க்கும் அதை சுற்றி இருக்கிற இடங்களும் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன், பாருங்கள். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க. இன்றைக்கு video around Victoria Park and around. I think you will enjoy my video. இதுதான் வாசல். இது ஒரு பெரிய பார்க், மிகவும் பழமையான பார்க். நாங்கள் சின்ன காலத்தில் நாங்கள் இங்கே எல்லாம் வந்து விளையாடி இருக்கிறோம். வாங்க சரௌண்டிங்கில் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ஜாய் கட்டாயம் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. வாங்க காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பெரிய பார்க். இந்த பார்க்கில் at least two three hours சுற்றலாம். சூப்பராக செஞ்சுருக்குறாங்க. வாங்க காட்டுறேன். ஒரு கல்வெட்டு இருக்குது இதில், பாதுகாப்பு மற்றும் இதோட மேப். இது பார்க்கண்ட ஃப்ரண்ட் சைட். இந்த ஃப்ரண்ட் சைட்லேருந்து இப்படியே நீங்கள் திரும்பினீங்கன்னு சொன்னால் இங்கே டவுன் ஹால். இதுதான் கொலம்போ டவுன் ஹால். இதுவும் ஒரு பழைய கால பில்டிங். நாங்கள் சின்னமில்லை, எங்களோட அம்மா அப்பா சின்ன காலத்துலேருந்து இந்த பில்டிங் இப்படியே தான் இருக்குது. டவுன் ஹால் ஃப்ரண்ட் இப்படி பார்த்தீங்கன்னா நேர் ரோடு தெரியுது. இந்த ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் பார்க், இங்கேயும் பார்க், இங்கேயும் பார்க். இப்படியே போனீங்கன்னா நேராக போகுது ரோடு நடக்கிறதுக்கு. வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. வடிவாக இருக்குது, வடிவான சூப்பர் வடிவாக இருக்குது. நல்லா மெயின்டைன்ஸ் பண்ணுறாங்க. அந்த நேற்று போனோமா போனோமே ஒரு சின்ன ஒரு பார்க் இருந்துச்சு, beach park, Crow Island beach park. அது மாதிரி இல்லை இது. இங்கே நல்ல நிறைய மரங்கள் இருக்குது, நல்ல பெரிய பீ பார்க்.
கொழும்புக்கு வந்தால் கட்டாயம் இங்கே வாங்க. இங்கே வெயில் காலத்தில் இப்போ நல்ல வெயில் அடிக்குது. பகல் பத்து மணி பதினோரு மணி தான் ஆகுது. நல்ல வெயில் அடிக்குது. இருந்தாலும் வெயில் தெரியாது உங்களுக்கு. கணக்க மரங்கள் இருக்கிறபடியாக நல்ல கூலாக இருக்குது இந்த பிளேஸ். கட்டாயம் என்ஜாய் பண்ணுவீங்க. வந்து பாருங்கள் ஒரு நாள், வடிவாக இருக்கும். உட்காந்து நிம்மதியாக ஒரு புக் ரீட் பண்ணலாம். ஒரு கரைச்சல் இல்லை. பெரிய பார்க், நிறைய சனம் இருந்தாலும் தெரியாது. பெரிய பார்க்குன்றபடியாக எவ்வளோ சனம் இருந்தாலும் தெரியாது. வாங்க, கொழும்புக்கு வந்தால் ஒவ்வொரு நாள் இங்கே வந்து பார்த்துட்டு போங்க. சூப்பராக இருக்கும். டெஃபினெட்லி என்ஜாய் பண்ணுவீங்க. சின்ன ஒரு லேக் வடிவாக இருக்குது. சின்னதாக செய்திருக்கிறாங்க. போட் போட் ரைடிங்கெல்லாம் இருக்குது. சின்ன பிள்ளைகள்ட்ட போட் ரைடிங்கெல்லாம் வடிவாக இருக்குது. பயங்கர வெயில், ஆனால் வெயில் தெரியாது, கூலாக இருக்குது. அவுட்டோர் ஜிம் ஒன்று இருக்குது இங்கே. அவுட்டோர் ஜிம் நான் நேற்று போன பார்க்கில் தேடி தேடி பார்த்தேன், இருக்குன்னு சொன்னாங்க, இல்லை. ஆனால் இங்கே இருக்குது. ஆனால் ஒரு பிரச்சனை என்னென்னு சொன்னால் அது யூஸ் பண்ணுறதுக்கு சில கண்டிஷன் போட்டிருக்கிறாங்க. அன்றைக்கி காவல்காரங்கள் இருக்கிறாங்க, ஆமியால் போட்டிருக்கிறாங்க. இது நான் யூஸ் பண்ணணும்னு தான் பார்த்தேன். ஆனால் அவர் வந்து சொல்லிட்டார், நீங்கள் வந்து இது ப்ளே பண்ணுறதா இருந்தால் உங்களோட ஓன் ரிஸ்கில் தான் ப்ளே பண்ணணும். என்னென்னு சொன்னால் நீங்கள் ஒழுங்கான உடுப்பு போட்டு இல்லை, ஒழுங்கான ஷூ போட்டு இல்லை, இதில் நிறைய பேர் ஏறி விளையாடி டேமேஜ் ஆக்கி கொள்கிறாங்க, இன்ஜர்ட் ஆகுறாங்க. அதனால் நீங்கள் சரியான உடுப்பு சரியான ஷூ எல்லாம் போட்டிருந்தால் தான் இதில் விளையாடுறதுக்கு அலவுடுன்னு சொல்லிட்டாரு. அவர் என்னை பார்த்த உடனே அவருக்கு தெரிஞ்சு போச்சு நான் ப்ளே ஏறத்தான் போகிறேன்டு. உடனே அவர் வந்து கிட்ட வந்து சொல்லிட்டார், இப்படி செய்ய வேணாம்னு சொல்லி. அப்போ நான் என்ன செய்ய, சொல்கிறது கேட்கத்தான் வேணும். பக்கத்தில் நிற்கிறாங்க. படத்தை மட்டும் எடுத்து போகணும். நீங்கள் வாங்க, ட்ரைனர்ஸ் போட்டு கொண்டு வாங்க. இப்போ எனக்கிட்ட அவர் சொன்ன உடுப்புகள் ட்ரைனர்ஸ் மட்டும்தான் இல்லை. ட்ரைனர்ஸ் இருந்திருந்தால் ஏறி விளையாடி இருக்கலாம். சரி, இன்னொரு நாளைக்கு வேறு எங்கேயாவது பார்ப்போம்.
குதிரைகள் வச்சுருக்குறாங்க. குதிரைகள் என்னத்துக்கு வச்சுருக்குறாங்கன்னு தெரியல. நான் நினைக்கிறேன் இந்நேரத்தில் ஹார்ஸ் ரைடிங் செய்வாங்க போல, பிள்ளைகளை ஏற்றி. அதுதான் இவைகளை வச்சுருக்குறாங்க. ஒன்று ரெண்டு மூன்று அஞ்சு ஆறு குதிரை இருக்குது. குதிரை வண்டியிலும் இருக்குது. அந்த சேரியட் போன் இருக்கு. ஓட்ட ஆனால் தண்ணி வேலை செய்யுதில்லை. ஆஃப் பண்ணி வச்சுருக்குறாங்க போல தெரியும். ஆன் பண்ணி விட்டால் நல்லா இருக்கும். வெயிலுக்கு நல்லா கூலாக இருக்கும்.
ஓகே, இந்த தொங்கல் வரைக்கும் வந்துட்டேன். முந்தி நாங்கள் சின்ன காலத்தில் வரணும் இதை விட மரங்கள் இருந்தது. மரங்கள் அடர்த்தியாக இருந்தது. சும்மா பெரிய இந்த ஆலமரம் எல்லாம் பெரிய வீடு மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ மரம் எல்லாம் பட் பண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. மறைவிடங்கள் இல்லை. அதனால எல்லாம் நல்ல நிறைய மறைவிடங்கள் இருக்கும். ஆலமரங்கள் எல்லாம் இப்படி கீழே வரைக்கும் வளர்ந்துருந்தது. அந்த ம ஆலமரங்கள்லாம் வெட்டி மேலே சின்னதாக்கி விட்டுட்டாங்க. இப்போ கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, ஆனால் காற்று இருக்குது நல்லா. இந்த ஆலமரத்தை பாருங்கள், நல்ல நிழலாக இருக்குது, சூப்பராக இருக்குது இதில் நிற்க. வா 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 வா, எவ்வளோ கூலாக இருக்குது. ஆனால் ஆனால் நான் நினைக்கிறேன், நாங்கள் சின்ன காலத்தில் இந்த மரம் வந்து பெரிய மரமாக இருந்தது. அப்படி கிளையெல்லாம் அப்படி கீழே தொங்கி கூடாரம் மாதிரி இருக்கும். இப்போ அந்த மரத்தை பட் பண்ணிட்டாங்க. இதில் இருக்கிற ஒவ்வொரு மரமும் இந்த மரத்தோட கிளைகள் தான் உள்ளே போய் வளர்ந்துருக்கு. எல்லாம் ஒரு மரம் தான் கிளை ஊண்டி இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த இடம். வாங்க ஒரு நாளைக்கு கொழும்புக்கு வந்தால் கட்டாயம் இந்த பார்க் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் எனக்கு தெரிஞ்ச பார்க்குகளில் பேரதனிய கார்டனுக்கு பிறகு இந்த கார்டன் தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். சூப்பராக இருக்குது. வந்து ஒரு நாள் என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு அணில் பிள்ளை நிற்கிறாரு, அவர் காட்டுற விளையாட்டை பாருங்கள். ஒரு அணில் பிள்ளை நிற்கிறாரு, அவர் காட்டுற விளையாட்டை பாருங்கள். எனக்கு கண்டு ஓடுறதும் ஓடுறதும் இல்லை, அது எனக்கிட்டே வந்து விளையாடி கொண்டு இருக்குது. ஆனால் இங்கால சுற்று மரத்தை சுற்றி அதுவும் மரத்தை சுற்றி சுற்றி ஓடு தான் நிற்கிது, பக்கத்தில் தான் நிற்கிது. இந்த ரோட்டில் தான் நாங்கள் இப்போ போவோம் திரும்பி. ஆனால் பாருங்கள், நிழலே இல்லை, வெயிலாகவே இருக்குது. அப்போ அதனால் இந்த ரோட்டை அவாய்ட் பண்ண போகிறோம். அங்கால எங்கேயாவது ஒரு ரோடை பிடிச்சி போவோம். ரெஸ்டாரண்ட் இருக்குது, ட்ரிங்க்ஸ் வாங்கலாம், சாப்பாடு வாங்கலாம், எல்லாம் இருக்குங்க.
எப்படி மரத்தின் சைஸ். ஓ, இதில் ஒருத்தர் இறந்து போயிருக்கிறார் போல தெரியுது. அவர் வந்து கட்டிடக் கலைஞரும் நகர திட்டமிடலான தூதுவருமான ஒலிவர் வீரசிங்க என்றவர் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிற நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இறந்து போயிருக்கு. அவருக்காண்டி கட்டப்பட்ட ஞாபகம். இங்கே ஒரு பில்டிங் இருக்குது, என்னென்னு போய் பார்ப்போம். இது என்ன பில்டிங்னு தெரியல, யாரையும் காண இல்லை, தூசி படிஞ்சு தான் கிடக்குது. எல்லாம் பிளான் போட்டு செய்கிறாங்க. ஆனால் போட்டதுக்கு சனம் வராட்டி என்ன செய்யும்? சனம் வந்து என்ஜாய் பண்ணினா தானே. பிட்டத்தையும் கேம கிணம் கேம தானம். வெளியே இருந்து சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்றது இங்கே அலவுடு இல்லை. ஆனால் இங்கே எதுவும் சாப்பாடு விற்கிற மாதிரியும் தெரியல. எல்லாம் மூடி தூசி படிஞ்சு கிடக்குது. என்ன செய்கிறாங்களோ தெரியாது. டூ தௌசண்ட் டூவில் திறந்து வச்சுருக்குறாங்க. ஆனால் அது பாவனையில் இல்லை. இதில் ஏதோ இதில் ஏதோ ஒரு பில்டிங் மாதிரி மதில் மாதிரி தெரியுது, என்னன்னு தெரியல. ஒருக்கா போய் பார்ப்போம் என்ன இருக்குதுன்னு சொல்லி. இல்லை, அதுலேயும் ஒரு கேட் இருக்குது, இதுலேயும் ஒரு கேட் இருக்குது. ஆனால் உள்ளே போக முடியல, கதவு மூடி வச்சிருக்கு. நான் மேலே போயிட்டு அந்த இடையால் பார்த்தேன் இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு சொல்லி. சும்மா அந்த ரோமன் காலத்தில் இருப்ப ஓப்பன் தியேட்டர் இருக்குது. நடுவில் இப்படி நடித்து கொண்டிருப்பாங்க, சுற்றி வர இப்படி ஆட்கள் உட்காந்து பார்க்குற மாதிரி அப்படி ஒரு சின்ன தியேட்டர். ஆனால் மூடி வச்சுருக்காங்க. உள்ளே எதுவும் ப்ரோக்ராம்கள் நடக்கிற நேரம் திறந்து விடுவாங்க போல் தெரியுது. இப்போதைக்கு மூடி இருக்கு. இதில் ஒருத்தருடைய சிலருக்கு யாருன்னு பார்த்தா ஃபீலிக்ஸ் டயஸ் பண்டாரநாயக்கர், ஒரு லோயர். அதே நேரம் ஒரு ராஜதந்திரியாக இருந்திருக்கிறார், பேச்சாளராக இருந்திருக்கிறார். கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் பண்டாரநாயக்கா அவங்களோட சொந்தக்காரங்களாக யாரோ தெரியாது. ஃபீலிக்ஸ் டயஸ் பண்டாரநாயக்கா சொல்கிறது ஒரு மந்திரியாக இங்கே இருந்திருக்கிறார். நான் சின்ன காலத்தில் கேள்விப்பட்ட பேராக இருக்குது. விக்டோரியா பார்க்குக்கு முன்னுக்கு பாருங்க, ஒரு பில்டிங் ஒன்று தெரியுது.
இது ஒரு இன்டோர் ஸ்டேடியம் மாதிரி தெரியுது. அதில் ஒரு போர்டு இருக்குது, பார்ப்போம் என்ன சொல்லுவோம். நெலும் பொகுணு மஹிந்த ராஜபக்ச கலையரங்கம். ஓ, அவர் தான் கட்டியிருக்கிறாரு போல தெரியுது. அவரோட பேரை வச்சிருக்கிறாங்க. ஓகே, இது இந்த இது இன்டோர் ஸ்டேடியம் மாதிரி தெரியுது. இதுக்குள்ள கன ஹாலுகள் இருக்கும். இவ்வளோ பெருசாக இருக்கும். உள்ள நான் உள்ளே போனதில்லை. வெளியால் நல்ல வடிவாக இருக்குது பில்டிங், அதனால் இதை காட்டுறேன். இது எனக்கு பின்னுக்கு ரோடை கடந்தீங்கன்னு சொன்னால் அதுலேருந்து ரோடை கடந்தீங்கன்னா விக்டோரியா பார்க் இருக்குது. அதுக்கு முன்னாடி தான் இது இருக்குது. வடிவாக இருக்குது பில்டிங். இது ஒரு இன்டோர் ஸ்டேடியம் போல தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் இந்த பார்க் வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். ஆனால் வீடியோ இன்னும் தொடரும். இந்த பார்க் இன்றைக்கு பார்க் முடிஞ்சுது. பார்க்குக்குள்ளேருந்து வெளியே வந்துட்டோம். இப்போ பார்க்க சுற்றி இன்னும் என்னென்ன இடங்களை உங்களுக்கு எடுத்து காட்டலாம்னு நான் எடுத்து போடுறேன்.